எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன இங்கே போகிறோன்னா, ஃபேஸ் ரொம்ப தூரமாக இருக்குல்ல. இன்றைக்கி எங்கே போகிறோன்னா ஐசிசி மீட்டிங் போகிறோம். செக்ஷுவல் harassment மீட்டிங் erode டில் ஐஸ்வர்யா hotel இல் 10 o'clock நடக்குது. அங்கே போகிறோம். ஹெச்ஆராக, ஒரு கம்பெனியோட ஹெச்ஆராக நம்ம பங்கேற்றுக்கணும் இல்லையா? அதனால் கம்பெனி சார்பாக போயிட்டுருக்கோம். என்னோடய காஸ்டியூம்ஸ் என்னோட இதெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட் நான் இது என்ன மீட்டிங்னு சொல்லிடுறேன். ஜெண்டர் பேஸ்டு வயலன்ஸ் அண்ட் ஹராஸ்மெண்ட்டை பற்றி தான் ஒரு awareness ப்ரோக்ராம் தான் நடத்துனாங்க அவங்க எங்களுக்கு. அவங்க யாருன்னா ரீட் எஜுகேஷன் ட்ரஸ்ட், அதாவது அவங்க சத்தியமங்கலத்தில் ஆஃபீஸ் இருக்குது. 2001இல் ஆரம்பித்து பழங்குடியினருக்கான, அதாவது மலை ஜாதியினருக்கான ஒரு நல்ல ஒரு ட்ரஸ்ட்டாக அதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கான எஜுகேஷன், அதாவது படிப்பு, வேலை, அப்புறம் அவங்களுக்கு ஒரு தனி தொழிலை ஆரம்பிக்கணும், அந்த ஏரியாவுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன கடைகள் அமைச்சு அவங்களுக்கு ஒரு வியாபாரத்தை பண்ணி கொடுக்கறதுக்கு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அவங்க இடத்துல போய் சொல்லிக் கொடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணி அதுக்கான கவர்மெண்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து பெண்களுக்கான அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கான அவங்க என்ன பண்ணணும், எப்படி கேஸ்க்கு போகணும், அப்படி இருந்ததுன்னா என்னென்ன மாதிரி ஒரு ஒர்க் பிளேஸில் நடந்துச்சுன்னா எப்படி பண்ணணுங்கிற மீட்டிங்கெல்லாம் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க பேர் read NGO, read education trust. இவங்க வந்து மோஸ்ட்லி erode, திருப்பூர், பல்லடம், நாமக்கல், திருச்செங்கோடு இந்த ஏரியாலெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப பெஸ்ட்டாகவே பண்ணுறாங்க. அதேமாதிரி மலைவாழ் மக்களுக்கான எல்லா ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அதேமாதிரி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 5 வரைக்கும் தான் மேக்ஸிமம் மலையில் இருக்கும் ஸ்கூலு. அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் வெளியில் வரணும், டவுனுக்கு பக்கத்தில் வரணும். அதுக்கான வெஹிக்கிள்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது, அப்புறம் அவங்கள ஸ்கூல் ஈவினிங் வந்து அவங்களுக்கு ஒரு டியூஷன் மாதிரி எடுக்கிறது, இதெல்லாமே நல்ல ஒரு டீச்சர்ஸை வச்சு நல்ல ஒரு எஜுகேஷன் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதே இப்போ வந்து மைக்ரண்ட்டுக்கும் அதே மாதிரி பண்ணுறாங்க. இப்போ வெளி மாநிலத்திலேருந்து வர்ற புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான ஊதியம் பெறுதலிருந்து எல்லாமே அவங்க திருப்பூர் செட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எங்களுக்கு வந்து என்னென்னா ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ் பற்றி பேசுகிறதுக்காக நம்ம erode டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸ்லேருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் லேபர் ஆஃபீஸ்லேருந்து வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு எப்படி இருக்கும், அப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணணுங்கிறத பற்றிலாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மீட்டிங் ரொம்பவே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த கார்மெண்ட்ஸ் அண்ட் யூனிட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதில் கலந்துக்கலாம். அதே மாதிரி எப்படி நம்ம ஒரு உலக புகார் குழுவை அமைக்கிறதெல்லாம் பற்றி நிறைய சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங்காக இருந்தது. ரொம்ப நன்றி கருப்சாமி சார் எங்களுக்கு இதை வழங்குனதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல்.